மிக ஆபாசமான கேவலமான சொற்களை பொதுவெளியில் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் எல்லாம் வந்து அவங்க விசிகாவின் கட்சியை சேர்ந்தவர்கள் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத வீடியோ காட்சியில் நம்ம பார்க்கிறோம்.
ம்.
அதன் பிறகு அவர் என்ன பண்றாருன்னா, தன்னை தாக்க வருபவர்களை மீண்டும் தாக்க முயற்சி பண்றார், தடுக்க முயற்சி, டிஃபெண்ட் பண்றாரு. அவர் அவங்கள போய் தாக்குறாருன்னு போதுதான் அவருக்கு ஒருத்தர் கையில வந்து கூட ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு காயம் ஏற்பட்டதுன்னு தான் நம்ம பார்க்கிறோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
இதுல ரொம்ப ஆச்சரியமானது என்னன்னா, காவல்துறை அங்கதான் இருக்குது. காவல்துறையினுடைய தடியை கூட அங்க இருக்கிற தோழர் ஒருத்தர் பயன்படுத்துறதா ஒரு வீடியோ பதிவு நான் பார்த்தேன். இப்ப என் கேள்வி என்னன்னா, இதை விசிகா பண்ணிட்டாங்கன்னு நம்ம சாஃப்டா அணுகிட முடியாது. விசிகா பண்ணாலும் தப்பு தான். அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி பண்ணுதுன்னா அதுவும் தப்பு தான். நாம் தமிழர் கட்சி போய் ஒருத்தர் அட்டாக் பண்றாங்க, தவறு தான். அவர் இப்பதான் அதை வளர்ந்துட்டு வர்றாருன்னு நம்ம கேள்விப்படுறோம். அவரு வந்து பேசுற பேச்சு உங்களை தூண்டி விடுது, அவர் அவ்வளவு ஆபத்தை ஏற்படுத்துறதா நீங்க நினைக்கிறீங்கன்னா அவர் தான் உங்க த்ரெட்டா? ஏர்போர்ட் மூர்த்தியா சார் உங்க எதிரி? 5 பேர் 6 பேர் இருக்காங்க, ஒரு ஒருத்தர் தான் இருக்கிறார். இன்னொரு ஒருத்தர் துரத்தும் போது அவங்க எல்லாருமே ஓடுறாங்க. ஏன் ஓடுறாங்கன்னு தெரியல. 5 பேர் இருக்கிறாங்க, கூட்டு சேர்ந்து கூட கும்மி அடிச்சிருக்கலாம். அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்க போனா அவங்க அடிக்க தானே வராங்க.
ஆமா.
5 பேர் சேர்ந்து அட்டாக் பண்ண வேண்டியது தானே. இப்ப ஏன் பயந்து ஓடுறீங்க? அதுவும் எனக்கு புரியல.
ஓகே. இது குறித்து திருமாவளவன் அவர்களிடத்துல பிரஸ்கள் கேள்வி கேட்டபோது அவர் வந்து எதுவுமே சொல்லாம கதவை சாத்திட்டு கம்முன்னு போறாரு. என்ன நினைக்கிறீங்க? மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறின்னு எடுத்துக்கலாமா?
அதுதான் இது என்னன்னா, ரெண்டு விஷயம் இருக்கு நான் பாக்குறேன்.
ம், ம்.
அவர் சைடு நான் பாக்குறது என்னன்னா, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிற ஏர்போர்ட் மூர்த்தியை பார்த்து எதுக்குங்க இதெல்லாம்?
இல்ல, அவரு சீமானோட இருக்காரு. சீமானுக்கு ஆதரவான நிறைய கருத்துக்களை பேசிட்டு வர்றாரு.
சீமானோட இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி போயிட்டா மொத்தமும் முடிஞ்சு போச்சா? விசிகா காலியாயிருமா?
ம்.
அந்த அளவுக்கு தான் நீங்க விசிகாவை எடை போட்டு வச்சிருக்கீங்களா? வணக்கம், நான் அருள்மொழிவர்மன். தொடர்ச்சியாக வள்ளுவம் ஊடகத்தில் நேர்காணல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கருத்துக்களை பின்தொடரவும் மற்றும் ஆரோக்கியமான உரையாடல்களை கேட்கவும் வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நீங்கள்?
நல்லா இருக்கேன் அண்ணா.
மிக்க மகிழ்ச்சி.
அண்ணா, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சவர். அவர் வந்து தொடர்ச்சியாக விசிகாவுக்கு எதிராக யூடியூப்களில் பேசிக்கிட்டு வந்தார். அதனால் வந்து விசிகாவினர் அவரை தாக்கியிருக்காங்க. தாக்கி மருத்துவமனையில் கைது செய்யப்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு 22ஆம் தேதி வரை சிறையில் இருக்கணும்னு சொல்லிட்டு 15 நாள் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்கண்ணா?
இல்லை, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது நமக்கு. ஏன்னா விசிகாவின் தோழர்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறது ரொம்ப வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கதும் கூட.
ம்.
நம்ம அதில் வந்து மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து கிடைத்திருக்கக்கூடிய இந்த வீடியோ ஃபுட்டேஜஸை வச்சு பார்க்கும்போது நடந்த சம்பவத்தை பற்றி பேசுவோம். அதன் பிறகு என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட.
ஓகே. ம்.
இப்போ நடந்த சம்பவம்னு பார்க்கும்போது திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் டிஜிபி அலுவலகத்துக்கு ஒரு புகார் தர வந்திருப்பதாகவும், அந்த நேரத்தில் அங்கே வந்த விசிகாவுடைய தொண்டர்கள், தோழர்கள் அவங்க வந்து அவரை தாக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளை ஊடகங்கள் வாயிலாக, வீடியோ பதிவுகள் வாயிலாக பார்க்க முடிகிறது.
ம்.
மிக ஆபாசமான கேவலமான சொற்களை, பொதுவெளியில் பயன்படுத்தக்கூடிய சொற்களெல்லாம் வந்து அவங்க விசிகாவின் கட்சியை சேர்ந்தவர்கள் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத வீடியோ காட்சியில் நம்ம பார்க்குறோம்.
ம்.
பார்த்து அதை அவரை தாக்க முயற்சி பண்ணுறாங்க. அதன் பிறகு அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னை தாக்க வருபவர்களை மீண்டும் தாக்க முயற்சி பண்ணுறார், தடுக்க முயற்சி, டிஃபெண்ட் பண்ணுறாரு. அவர் அவங்கள போய் தாக்குறாருன்னும் போது தான் அவருக்கு ஒருத்தர் கையில் வந்து கூட ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு காயம் ஏற்பட்டதுங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்போது இந்த அடிப்படையில் பார்க்கும்போது அங்கே காவல்துறை இருக்குங்க. இது ரொம்ப ஆச்சரியமானது என்னன்னா, காவல்துறை அங்கே தான் இருக்குது. காவல்துறையினுடைய தடியை கூட அங்கே இருக்கிற தோழர் ஒருத்தர் பயன்படுத்துறதா ஒரு வீடியோ பதிவு நான் பார்த்தேன்.
ம்.
அந்த காவல்துறை வாகனம் இருக்குது தம்பி, அதை சுற்றி அப்படிக்கா வந்து நிற்கிறார் அவர். அங்கே ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு கேவலமாக ஒரு வார்த்தையை சொல்லி பயன்படுத்தி பேசுகிறாரு, தாக்குறாருன்னும் போது அமைதியாக நிற்கிறாரு. இப்போது நீங்கள் ஒரு நீங்கள் சாதாரண ஒரு மனிதராக கூட இருங்களேன், ஒரு மாதிரி நடக்கும்போது தடுக்க முயற்சி பண்ணுவோம் நம்ம. எப்போ அடிச்சுக்காதீங்க, என்ன பொதுவில் அசிங்கமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் ஒரு கட்சியின் பிரதிநிதிகளாக இருக்கிறீங்க, ஏன் அப்படி இப்படின்னு நம்ம கேட்போம்.
ஆமா.
ஆனால் அந்த மாதிரி ஒரு பதற்றம் வந்து ஒரு காவல்துறை அதிகாரிக்கே இல்லை.
அதுவும் வந்து டிஜிபி அலுவலகத்தில் இருக்கிற சாதாரண காவல்துறை கூட அந்த கோபம் இருக்கும்.
இதில் நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டியது என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது, அதனுடைய மையம் அப்படிங்கிறது காவல்துறையினுடைய தலைமை அலுவலகம் தான்.
ம்.
இப்போதான் டிஜிபி ஆஃபீஸுக்கான சில விதிமுறைகளை அறிவுரைகளை இப்போ வழங்கியிருக்கிறாங்க இந்த சம்பவத்துக்கு பிறகு.
ம்.
நாம் என்ன கேட்குறோம்னா, டிஜிபி வாசல்ல ஒரு கட்சி, அது ஒரு மாநில கட்சி, அந்த கட்சியினுடைய பிரதிநிதிகள் இப்படி வந்து இன்னொருத்தர் அட்டாக் பண்ணுறாங்க, அவரும் பதிலுக்கு அட்டாக் பண்ணுற ஒரு சூழல் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்குது?
ஓகே.
சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்குது சார்?
ம்.
டிஜிபி அலுவலகத்தை சுற்றியே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழலை உருவாக்கி இருக்கிறீங்கன்னா எங்கே வேணா யாரு வேணா யாரை வேணா அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை தமிழ்நாட்டில் இருக்கிறதுங்கிறது மிக கேவலமான ஒரு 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 நிகழ்வு இது.
ம்.
இந்த மாதிரி ஒரு நடந்ததுக்கு வந்து தமிழக காவல்துறை தான் வெக்கப்படணும்.
ஓகே.
ஏங்க, உங்கள் அலுவலகத்துக்கு ஒருத்தர் வராரு, அவர் 1000 விமர்சனம் அவர் மேலே இருக்கட்டும் சார், எனக்கே அவர் மேலே விமர்சனம் இருக்குது.
ம். ம்.
சுயசாதி பற்று பிரசாதி நட்புங்கிற கோட்பாட்டெல்லாம் நான் ஏற்கலை.
ம்.
அவர் ஒரு கூட்டம் போடுறாரு, அவர் தனியாக செயல்படுறாரு, அது அவருடைய தனிப்பட்ட விருப்பங்கள். அண்ணன் திருமாவளவன் எழுதின ஒரு புத்தகத்தை நீங்கள் வாய்ப்பு இருந்தால் படித்து பாருங்க, நானும் படிச்சிருக்கிறேன்.
ம்.
அமைப்பாய் திரள்வோம்னு ஒரு புத்தகம்.
ம்.
கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும்னு எழுதியிருப்பார்.
ம்.
என்னோடு நீங்கள் 1000 வருஷத்துல முரண்படலாம், என்னோட நீங்கள் எதிர்நிலையில் நிற்கலாம், என்னை நீங்கள் வசைப்பாடலாம், எனக்கு எதிராக நீங்கள் பொய்யை கூட நீங்கள் பேசலாம். உங்களை தாக்கக்கூடிய உரிமையோ அல்லது உங்கள் கருத்துக்களை முடக்கக்கூடிய உரிமையோ எனக்கு கிடையாது.
ஓகே.
நான் உங்கள் கருத்தை கருத்தால் எதிர்கொள்கிறேன். நீங்கள் பொய் பேசுறீங்க, அதை எனக்கு நீங்கள் தவறான கொள்கையில் இருக்கிறீங்க, நான் அம்பலப்படுத்துகிறேன் மக்கள்கிட்ட. நீங்கள் அப்படி கொண்டு போகணுமே தவிர ஒருத்தரை போய் அட்டாக் பண்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல அணுகுமுறை கிடையாது முதல்ல.
ஓகே.
இன்னொன்று, இந்த விவகாரத்துல எல்லாரும் எதிர்த்து பேசியிருக்கிறாங்க. அதிமுக, பாஜக, பாமக, நாம் தமிழர் கட்சி மற்றும் இன்னபர கட்சியினர் அனைவருமே விசிகாவின் செயல்பாட்டை கண்டிச்சிருக்கிறாங்க. மற்ற யாருமே ஏன் கண்டிக்கல?
ம்.
இப்ப என் கேள்வி என்னன்னா, இதை விசிகா பண்ணிட்டாங்க நம்ம சாஃப்டா அணுகிட முடியாது.
ஓகே.
விசிகா பண்ணாலும் தப்பு தான். அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி பண்ணுதுன்னா அதுவும் தப்பு தான்.
ம்.
நாம் தமிழர் கட்சி போய் ஒருத்தர் அட்டாக் பண்றாங்க, தவறு தான். அதை திரு seeman அவர்கள் தான் கண்டிக்கணும்னு நான் சொல்லுவேன். அதே போல தான் இந்த விவகாரத்தில் இவங்க நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
ம்.
இன்னொரு கட்சியினுடைய ஒரு அவர் அந்த கட்சிக்கு தலைவராக வேற இருக்கிறாரு, அவரை போய் நீங்க அட்டாக் பண்றீங்க, பொது இடத்துல ஆபாசமான சொற்களை பயன்படுத்துறீங்க அப்படின்னு என்ன இது தேவையாது? அவர் யூடியூப் சேனல்ல பேசுறா, நீங்க யூடியூப் சேனல்ல பேசுங்க.
ம்.
நான் என்ன கேட்குறேன், ஏர்போர்ட் மூர்த்தி தான் உங்களோட எதிரியா? ஏர்போர்ட் மூர்த்தி பேசுவதை பார்த்து அவருடைய பேச்சின் காரணமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறாரா அவரு?
ம்.
அப்போ நீங்க அட்டாக் பண்ணிருக்கிறீங்கன்னா அவர் தாக்கத்தை ஏற்படுத்துறாருன்னு அர்த்தம்.
ம்.
அவரால் டாக்டர் திருமாவளவனோ விசிகாவோ பாதிப்படையுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அண்மை காலங்களில் இப்போ பாமக தலைவர் ஐயா ராமதாஸ் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையை பற்றி பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் அடிப்படை அரசியல் புரிதலோ ஒரு அரசியல் நேர்மையோ அல்லது அரசியல் கண்ணியமோ எதுவுமே கிடையாது.
ம்.
தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து தான் பேசுவாங்க.
ஓகே.
இதே விசிகாவுடைய மேடைகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை குறித்தும் அதன் தலைவரை அவர்களை குறித்தும் வேற நபர்களை வச்சு, இந்த ஊடகங்களுக்காக வேலை பார்க்குறவங்க நபர்களை வச்சு, ஊடக உதிரிகளை வைத்து மேடையை போட்டு கொடுத்து அவதூறா பேசுறது, அசிங்கமா.
ம். ம். அதுவும் திருமாவளவன் பிறந்த நாள்லயே.
ஆமா, திருமாவளவன் அண்ணன் வந்து பின்னாடி உட்காந்துட்டு இருக்கிறாங்க, முன்னாடி அவர் பேசுறாரு.
ஆமா. ம். ம். ம்.
நல்வாய்ப்பாக அந்த கட்சியில தோழர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் இருக்கிறதன் காரணமாக அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, விகடன் பேட்டியில, நான் அதை ரசிக்கலை, நான் அதை விரும்பலை அப்படிங்கிறாரு. ஒரு நல்ல விஷயம், அந்த கட்சியிலேயே ஒரு மனிதர் இன்னொருத்தர் மீதான தனிப்பட்ட தாக்குதலை அவர் விரும்பலை அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறார்.
ம். ஓகே.
என்ன சொல்றோம், கருத்தா தப்பா பேசுறாருங்க, நாங்க அவர் எதிர்க்கிறோங்க. அவர் பேச தமிழ் தேசியம் இல்லைங்க, நாங்க பேச தமிழ் தேசியம், பேசிட்டு போங்க. உனக்கு நீ யார் கூட இருந்த தெரியுமா, நீ இப்படி பண்ண தெரியுமானா அப்ப நாளைக்கு அவன் என்ன பண்ணுவான், திருமாவளவனுடைய வரலாறு தெரியுமா, திருமாவளவன் யாரோட இருந்தார் தெரியுமான்னு ஒரு உண்மையோ போய் அவன் பேசிக்கிட்டு தான் இருப்பான்.
ம்.
அப்ப நீங்க அதுக்கான வாய்ப்பை உருவாக்குறீங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அவங்க தொடர்ச்சியாக அட்டாக் பண்றது என்டிகேவை தான்.
ஓகே.
ntk கேடர்ஸ் எங்கேயும் அவங்கள எதிர்த்து பேசுனதாகவோ அவங்க தோழர்களை எங்கேயும் போய் சீண்டினதாகவோ ஒரு இடத்துலையும் நம்ம வந்து செய்திகள் பார்க்க முடியல.
ம்.
ஆனால் ஒரு சின்ன அமைப்புங்க, ஏர்போர்ட் மூர்த்திங்கிறவர் தமிழகம் தழுவி அவர்கள் அமைப்பை கட்டியிருக்கிறாரா என்ன?
இல்ல.
எனக்கு தெரிஞ்சு கிடையாது.
ம்.
இது வரைக்கும் நான் அவர் ஒரு முறை கூட நேரில் பார்த்தது கிடையாது, ஒரு பேட்டி கூட எடுத்தது கிடையாது. நான் இவ்வளோ 8 வருஷமா நான் ஃபீல்டில் இருக்கிறேன்.
ம்.
அவர் இப்போதான் அதை வளர்ந்துக்கிட்டு வர்றாருன்னு நம்ம கேள்விப்படுறோம்.
ம்.
அவர் வந்து பேசுகிற பேச்சு உங்களை தூண்டி விடுது, அவர் அவ்வளவு ஆபத்தை ஏற்படுத்துறதா நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அவர் தான் உங்க த்ரெட்டா? ஏர்போர்ட் மூர்த்தியா சார் உங்க எதிரி?
ஏர்போர்ட் மூர்த்தி அவங்க எதிரி.
ம்.
பிஜேபியில் இருக்கிறவங்க தொடர்ச்சியாக வந்து பட்டியலின மக்களுக்கு எதிரான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கேயாச்சும் பிஜேபி தலைவர்கள் போகிற இடத்துல போய், ஒரு நயினார் போகிற இடத்துல போய் இப்படி பண்ணிடுவீங்களா? நயினார் போனால் கட்டி அணைக்கிறீங்க, சால்வை போடுறீங்க, அனைத்து முத்தமிடுறீங்க.
ம்.
நயினார் நாகேந்திரனா ஒன்று, ஏர்போர்ட் மூர்த்தினா ஒன்றா?
ஓகே.
என்னது இது? அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி மீதான தாக்குதல் கண்டிக்கத்தக்கது.
ம்.
அதுக்காக நான் ஏர்போர்ட் மூர்த்தியுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் நான் ஆதரிக்கிறேன்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
அவருடைய பல கருத்துக்கள் அபத்தமானதாக கூட இருக்கலாம். ஆனால் எதிர்கருத்து வைக்கிறவன் யாரா இருந்தாலும் அவனை நான் அட்டாக் பண்ண போவேன், அவனை நான் கொல்ல கூட பண்ணுவேன்னு நினைக்கிறது வந்து மட்டமான மனநிலை, அரசியல் முதிர்ச்சியற்ற தன்மையினுடைய வெளிப்பாடு.
ஓகே. ம். ஓகே.
அது என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் அரசியல் முதிர்ச்சியோடு அணுகக்கூடிய ஒரு தலைவர் டாக்டர் திருமாவளவன் தான்.
ம்.
அவர் கட்சியில் இப்படிப்பட்ட ஆட்கள் இருக்காங்களே, அதை தூபம் போட்டு சில பேர் வளர்க்குறாங்களே, அதை தங்களுடைய சுயநலத்துக்காக ஒரு குறிப்பிட்ட கட்சி எதிர்ப்பதற்காக இவர்களை வளர்த்து விடக்கூடிய சில நபர்கள், சில கங்காணிகள் விசிகாவில் இருக்கிறாங்க.
ம். ஓகே.
அவர்களை களையெடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தேவையும் டாக்டர் திருமாவளவனுக்கு தான் இருக்கிறது.
ஓகே.
நான் ஏன்னா அதுக்கு அடிப்படையில் நான் ஓப்பனாகவே இதை சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கட்சி எதிர்ப்பதற்காக விசிகா இல்லை, அது ஒரு சித்தாந்தத்தை ஆதரித்து அதை வளர்ப்பதற்கான ஒரு கட்சியாகத்தான் தமிழ்நாட்டில் உருவாச்சு.
ம். ம்.
இன்னைக்கு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இது தமிழ்நாடு முழுக்க செய்தியாச்சா இல்லையா?
ம்.
இப்போ எல்லா கட்சியும் அதற்கு அறிக்கை கொடுத்தாங்களா இல்லையா? கண்டனம் தெரிவிச்சாங்களா இல்லையா? அப்போ என்ன சொல்லுவாங்க? பாருங்கப்பா, நடு ரோட்டில் வந்து இன்னொருத்தனை போட்டு வெட்டுறாங்கப்பா விசிகாக்காரங்க அப்படின்னு பேசுவாங்க. இது நல்ல பேரா?
ம்.
இது இந்த அவப்பேர் உங்களுக்கு தேவையா? நாடு தழுவிய அளவில் தலித்துகளுக்கான இயக்கங்களை கபலீகரம் பண்ணிக்கிட்டு இருக்கு பாஜக.
ஓகே.
அந்த இடத்துல தனித்துவமாக நிற்கிறார் டாக்டர் திருமாங்கிற பேர் நல்ல பேரா? ரோட்டில் 4 பேரை போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பானுங்க, கத்தியை வச்சு வெட்டுவானுங்கப்பா விசிகாக்காரங்கன்னு நல்ல பேரா?
ம்.
அப்போ அந்த பாதையில் அந்த பயணத்தில் பயணிக்க செய்ய வேண்டிய டாக்டர் திருமாவளவன் அவர்கள் இது போன்ற இடங்கள்லாம் இவங்களெல்லாம் கூப்பிட்டு கண்டிச்சு இப்படிலாம் பண்ணாதீங்கப்பான்னு சொல்லணும்.
ம்.
இன்னொரு விஷயத்தை நீங்கள் கேட்டீங்க, இப்போ ஏர்போர்ட் மூர்த்தியை கைது பண்ணியிருக்கிறாங்களே அப்படின்னு. இது வழக்கமாக தெரிந்த ஒன்று தான்.
ஓகே.
ஏன் கைது பண்ணியிருப்பாங்க? தமிழக காவல்துறை யார் கையில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போ இதில் அவங்க கைது பண்ணதுக்கான முகாந்திரம் நமக்கு தெரியாது. ஒருவேளை அவங்க உடனடியாக போய் புகார் கொடுத்து இவர் வந்து கீறினது வந்து இவர் கீறினது ரொம்ப பெரிய காயத்தை ஏற்படுத்தி இருக்குது.
ஆமா. ஆமாமா.
அவரும் ஏன் கையில் ஆயுதத்தை வச்சுட்டு உள்ளே வந்தாருன்னு நமக்கு தெரியல.
ம்.
இதில் விசாரிக்கப்பட வேண்டியது இருக்குது. ஆனால் உடனடியான இவர் மீதான கைது அப்படிங்கிறது சந்தேகத்தை உருவாக்குகிறது.
ம்.
இந்த பக்கம் இருக்கிறவங்க ப்ரொவோக் பண்ணுறாங்கன்னே தெரியுது. நம்ம பார்த்த வீடியோ காட்சிகளில் இந்த பக்கம் இருக்கிறவங்க ப்ரொவோக் பண்ணுறாங்கன்னு நல்லாவே தெரியுது.
ம்.
அப்படி இருக்கும்போது அவர்கள் தரப்பில் விசாரிக்கிறதுக்கு அழைக்கப்பட்டாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியல. இன்னொன்று, 5 பேர் 6 பேர் இருக்கிறாங்க, ஒருத்தர் தான் இருக்கிறாரு.
ம்.
இன்னொன்று, ஒருத்தர் துரத்தும் போது அவங்க எல்லாருமே ஓடுறாங்க. ஏன் ஓடுறாங்கன்னு தெரியல.
ம்.
5 பேர் இருக்கிறாங்க, கூட்டு சேர்ந்து கூட கும்மி அடிச்சிருக்கலாம்.
ம்.
அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்க போனால் அவங்க அடிக்க தானே வராங்க, 5 பேர் சேர்ந்து அட்டாக் பண்ண வேண்டியது தானே.
ஆமா. ம்.
இப்போ ஏன் பயந்து ஓடுறீங்க? அதுவும் எனக்கு புரியல. அப்போ இதில் எல்லாமே குழப்பமாக இருக்குது சார். முதல்ல இதெல்லாம் நம்ம விட்டுருவோம். தனிப்பட்ட தாக்குதல் அப்படிங்கிறது ஒருத்தர் குடும்பத்தை பற்றி பேசுகிறது, அவங்களுடைய பாஸ்ட் லைஃப்பை பற்றி பேசுகிறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெளியில் யாராவது வந்தாங்கன்னா அவங்க அடிக்கிறது, அப்புறம் பத்திரிகையாளர்களை வசைப்படுறது, பத்திரிகையாளர்கிட்ட பேசுகிற முறைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
உங்களுக்கு வந்து கோபமாக கூட நீங்கள் சில விஷயங்களை பேசலாம். ஆனால் கேட்குறவன் என்ன, நீ என்ன ஊடகம், நீ என்ன பத்திரிகைன்னு சொல்லு. பத்திரிகையாளர்கள்லாம் அஜெண்டாக்களை வச்சு இருக்கிறாங்கன்னு கேட்டால் இருக்கிறாங்க தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அன்னைக்கு கேட்கப்பட்ட கேள்விகள் அவ்வளோ ஒன்றும் உள்ளக்கம் கொண்டு கேட்கப்பட்ட கேள்விகளே கிடையாது.
ம்.
ரொம்ப சாதாரணமான கேள்வி.
ம்.
நீ எந்த ஊடகம்பா அப்படின்னு கூட, நீங்கள் என்ன ப்ரெஸ் சார், நீங்கள் சங்கி சார், நீங்கள் இப்போ நீங்கள் என்னை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்குறீங்க, வள்ளுவம் வலைக்காட்சி கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் என்னை எதிர்த்து நீங்கள் சங்கி சார்னு சொன்னால் அது உங்களுக்கே சிரிப்பு வரலையா?
ஓகே. கண்டிப்பா.
அப்போ அந்த மாதிரியான அணுகுமுறைகளை கூட அவங்க தவிர்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி அணுகுமுறைகளுக்கு பேர் போன கட்சி விசிகவே கிடையாது.
ம்.
விசிகா இப்படிப்பட்ட அணுகுமுறைகளை கடந்த காலங்களில் வைத்ததே கிடையாது சார்.
ஓகே.
அவங்க ஒரு தனித்துவமான பாதையில் பயணிக்கிறாங்க. தொடர்ச்சியாக திமுக கூட்டணிக்கு வெற்றியை கொடுப்பதற்கு, வெற்றி பெறுவதற்கு அடிப்படை காரணமே விசிகா தான்.
ம்.
அந்த அணியில் இருக்கிற திமுகவுக்கு அடுத்த பெரிய கட்சி அந்த விசிகா தான்.
ம்.
அதை நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய கட்சி, அப்படிப்பட்ட ஒரு மாநில அங்கீகாரத்தை பற்றி நீங்கள் மாநில கட்சியாக மிளிர்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி சாலையில் போயிட்டு 4 பேரை வச்சுக்கிட்டு இன்னொருத்தரை அடிக்க போகிறதுங்கிறது ஒரு நல்ல அறிகுறி கிடையாது. இது ஒரு மோசமான முன்னுதாரணமாக மாறும். இது ஒரு மோசமான முன்னுதாரணமாக மாறும். இதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டிய பொறுப்பும் கடமையும் அண்ணன் திருமா அவர்களுக்கு தான் இருக்கிறது.
ஓகே. இது குறித்து திருமாவளவன் அவர்களிடத்துல பிரஸ்கள் கேள்வி கேட்டபோது அவர் வந்து எதுவுமே சொல்லாம கதவை சாத்திட்டு கம்முன்னு போறாரு. என்ன நினைக்கிறீங்க? மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறின்னு எடுத்துக்கலாமா?
அதுதான் இது என்னன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. நான் பார்க்குறேன் அவர் சைடு நான் பார்க்குறது என்னன்னா, நம்ம தம்பிங்களும் கொஞ்சம் அவசரப்பட்டாங்கன்னு அவர் நினைக்கலாம்.
ம். ம். ஓகே.
நம்ம கட்சி தம்பிங்களை வெளியில் விட்டு கொடுத்தும் பேச முடியாது.
ம்.
இன்னொன்று, தொடர்ச்சியாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தனிப்பட்ட ரீதியில் தாக்குதல் நடத்துகிறாரா இல்லை அவருடைய இது வரைக்கும் நான் அவருடைய பெரிய ஸ்பீச்சஸ் நான் பார்த்தது கிடையாது.
ஓகே. ஓகே.
அவருடைய விமர்சனம் அப்படிங்கிறது எந்த லெவலுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அவர் அண்டர் the பெல்ட்டுவே விமர்சனம் பண்ணியிருந்தாருன்னா இவங்க அண்டர் the பெல்ட்டுவே விமர்சனம் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் எப்படி பேசியிருக்கிறாரு, எவ்வளவு தூரம் காயப்படுத்துகிற மாதிரி பேசியிருக்கிறாரு இருந்தாலுமே கூட ஒருத்தரை போய் அட்டாக் பண்ணுறது தப்புன்ற, அதை நீங்கள் அனுமதிக்கவும் முடியாது, ஆதரிக்கவும் முடியாது.
ம். ம்.
பேசினார் இல்லைங்க அப்படிதாங்க அடிப்பாங்க அப்படின்னு நீங்கள் பேச முடியாது.
ம்.
அப்படின்னா இவங்க 1000 பேசுகிறாங்க, திருப்பி மற்றவங்க வந்து அடிச்சாங்கன்னா என்ன ஆகும்? இது அடிதடி சண்டையா? இது அரசியலில் அடிதடி, அரசியல் பண்ணுறீங்களா அடிதடி பண்ணுறீங்களா நீங்கள்?
ஓகே. ம்.
அப்போ அந்த இடத்துல அண்ணன் திருமாவளவன் யோசிக்க வாய்ப்பு இருந்திருக்கும். ஓகே, நம்ம தம்பிங்க மேலேயும் சில சிக்கல்கள் இருக்குது, இதை குறித்து பேச வேணாம். இன்னொன்று, அவர் வந்து இன்னைக்கு யாரை பற்றெல்லாம் பேசுவார்? திமுக, அதிமுக, பாமக, பாஜக காங்கிரஸ் பற்றி பேசுவார்.
ம்.
அதற்கு கீழே யாரை பற்றியும் பேச மாட்டார். நாம் தமிழர் கட்சி பற்றி பேச அவர் வாயே திறக்க மாட்டார்.
ம்.
அவர் அவங்கள பற்றி பேச வாயே எடுக்க மாட்டார்.
ம்.
அப்போ நீங்கள் ஏர்போர்ட் மூர்த்தியை பற்றி போய் அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் பதில் சொல்ல மாட்டார். அவர் என்ன பார்ப்பாருன்னா, நமக்குன்னு ஒரு ஸ்டேச்சர் இருக்குது, இதெல்லாம் பற்றி பேச வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை, போப்பா அப்படின்னு போயிட்டே இருப்பார்.
ம். ஓகே.
அவருடைய பார்வையில் சொல்கிறேன்.
ஓகே.
அப்போ அவரோட பார்வையில் பார்க்கும்போது நம்ம மேலே தவறு ஏதாவது இருக்கலாம், அவரை பற்றிலாம் நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது, நோ கமெண்ட்ஸ்னு போயிட்டு இருந்துப்பார்.
இல்ல, இல்ல. ஏன்னா அந்த இடத்துல வந்து அவங்களுடைய பொறுப்பாளர்கள் வந்து மாவட்ட பொறுப்பாளர்களா இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு அவர் பொறுப்பேற்று ஏதாவது ஒரு பதில் சொல்லணும்னு எதிர்பார்ப்போம்ல.
அதை தான் சொல்கிறேன். அவர் பதில் அவர் இந்த ரெண்டு காரணமாக தான் இருக்கும்.
ம்.
இந்த ரெண்டு காரணத்துக்காக அதை கடந்து போகிறாரு. ஓகே, இது என்ன பெரிய விஷயமா? ஒருவேளை ஏர்போர்ட் மூர்த்தி இடத்துல வேற யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்க, ஒரு கட்சி, ஒரு பாமக இருக்குது.
ம்.
ஏன்னா பாமக இப்போ ரீசெண்டாக பார்க்குறீங்க, பாமகவுடைய ஒரு பொறுப்பாளர் மா.க. ஸ்டாலின் ஒருத்தர் மேலே குண்டு வீசி தாக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க.
ம். ஆமா.
தமிழ்நாட்டில் அண்மை காலங்களில் இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான கலாச்சாரமாக இருக்குது. பட்ட பகல ஒருத்தர் கத்தி எடுத்து கொலை பண்ணுறான், ஈஸியாக திருநெல்வேலியில் ரொம்ப சாதாரணமாக நடக்குது.
ம்.
ஆனால் கேட்டால் நம்ம அப்பாவை சொல்கிறாரு, மிக பாதுகாப்பான மாநிலம், மிக பாதுகாப்பான பகுதியாக தென்பகுதியும் திருநெல்வேலியும் திகழ்கிறதுங்கிறார். அவர் வந்து ஒரு வேற உலகத்தில் இருக்கிறார், மாய உலகத்தில் இருக்கிறார்.
ம். ஓகே.
அவர் மீட்டிங்கை கூட்டு வரணும், அது 6 மாதத்தில் கூட்டு வந்துடுவோம் நம்ம, அது வேறு விஷயம். இப்போ என்னன்னா, டாக்டர் திருமாவளவன் அவர்கள் இதை தவிர்த்து விட்டு போனதுக்கான காரணம் ரெண்டு.
ம்.
ஒன்று, ஏர்போர்ட் மூர்த்திக்கெல்லாம் அதை பதில் சொல்லணுமா அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இருக்குது. இரண்டாவது, நம்ம தம்பிங்க மேலேயும் மேபி பிழைகள் இருக்கலாம், நம்ம தம்பிங்க கொஞ்சம் நம்ம மேலே இருக்கிற அன்புல பற்றில் அவசரப்பட்டிருக்கலாம், நம்ம போய் விசாரிச்சுட்டு அப்புறமா பேசுவோம் சொல்லி கடந்து போகலாம். அவர் கடந்து போவாருங்கிறது எதிர்பார்த்த ஒன்று தான், அதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டார் அவர்.
ம்.
பட் இது தவிர்த்திருக்க வேண்டிய சம்பவம் சார். என்னை கேட்டிங்கன்னா அவர் பதில் சொன்னாரா சொல்லலைன்னா ரெண்டாவது, இது இதுக்கப்புறம் நடக்கக்கூடாது.
ஓகே. ம்.
ஏர்போர்ட் மூர்த்தி இல்லை, எத்தனை மூர்த்தி வந்தாலும் விசிகாக்குன்னு ஒரு பாதை இருக்குது, டாக்டர் திருமாவுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. நீங்கள் அந்த இடத்துல பாதை பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
நீங்கள் எங்கேயோ ஒரு ஹைட்டில் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஏன் எல்லாரையும் போய் உங்களை விமர்சனம் பண்ணுறவங்களோ உங்களை எதிர்க்கிறவங்களோ எல்லாருமே உங்கள் எதிரி இல்லை.
ம்.
நீங்கள் யார் இருக்கணும் அவங்க தான் உங்கள் எதிரி. அதானே உங்கள் கோட்பாடு.
ஓகே. ம்.
ஏன் எதனா எதிர்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஏன் அஃபண்ட் ஆகிறீங்க? முதல்ல எனக்கு ஒன்றுமே புரியல, ஏன் அஃபண்ட் ஆகிறாரு இவர்?
ம்.
அப்போ அஃபண்ட் ஆகிறதன் காரணமாக இதெல்லாம் பண்ணுறாரா? ஏன்னா ஒரு விமர்சனம் ஒன்று இருக்குது. அண்மையில் திரு seeman அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது அவருடைய அண்மை கால ஆக்டிவிட்டிஸை பார்த்தவங்க பட்டியலின மக்களோட வாக்குகள்லாம் கொஞ்சம் seeman பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சில பேரோட பேச்சு இருக்குது.
ம். ம்.
காரணம், தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில் அவர் எடுத்த ஒரு ஆர்ப்பாட்டம், தொடர்ச்சியான சந்திப்புகள், கண்ணகி நகர் போய் மீட் பண்ணிட்டு வந்தது. அதற்கு முன்னாடி முப்பெரும் விழா எடுத்தார் MC ராஜா, அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன்.
ரெட்டமலை சீனிவாசன்.
அது அருந்ததியர் உள்ஒதுக்கீடு விவகாரத்தில் அவருடைய நிலைப்பாடை வெளிப்படையாக சொல்லி, அவங்களுக்குன்னு நான் உள்ஒதுக்கீடு தான் எதிர்க்கிறேன், அருந்ததியருக்கான இடஒதுக்கீடு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன், பொதுவிலிருந்து எடுத்துக்கொடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பறையர் மற்றும் தேவேந்திர குல சமூகத்துக்கான ஆர்கனைசேஷனை உருவாக்கி இன்னொரு பக்கம் பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிற கோரிக்கைக்கு ஒரு மாநாட்டை போட்டு அந்த மாநாட்டு மேடையிலேயே சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டுன்னு பேசி இப்படி தொடர்ச்சியான ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறாருல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலின மக்களுடைய வாக்குகள், அது அவங்களோட பார்வை அப்படிங்கிறத seeman பக்கம் திருப்புது.
ம். ஓகே.
அப்போ இதையும் வந்து தொடர்ச்சியாக விசிகா பார்க்குறாங்க.
ம்.
அதன் காரணமாகத்தான் விசிகாவினர் மேடையிலேயே அவங்க இப்படிலாம் அவரை அவமானப்படுத்துகிற விதமாக பேச வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க நாம் தமிழர் கட்சியோட தம்பிமார்கள். அப்ப நீங்கள் அதை பார்த்து அஃபண்ட் ஆகிறீங்க, உண்மைதானா அது? சரிங்க, சீமானுக்காவது நீங்கள் ஏதோ பண்ணுறீங்க, அவர் பார்த்துட்டு அதை கடந்து போகிற அவர் வேலையை பார்த்துட்டு போகிறாரு, இதெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ண போகிறதில்ல. ஆனால் கிரவுண்டு லெவலில் இன்னும் கட்டமைப்பே கட்டாத இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிற ஏர்போர்ட் மூர்த்தியை பார்த்து எதுக்குங்க இதெல்லாம்?
இல்ல, அவர் சீமானோட இருக்காரு. சீமானுக்கு ஆதரவான நிறைய கருத்துக்களை பேசிட்டு வர்றாரு.
சீமானோட இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி போயிட்டா மொத்தம் முடிஞ்சு போச்சா? விசிகா காலியாயிருமா?
ம்.
அந்த அளவுக்கு தான் நீங்கள் விசிகாவை எடை போட்டு வச்சிருக்கீங்களா? சீமானோட எத்தனை பேர் போனாலும் நாங்கள் தாங்க ஜெயிப்போம்ல நீங்கள் நடை போடணும்.
ம்.
அதை அந்த எண்ணமே உங்களுக்கு இல்லை. இப்போ seeman வந்து மற்ற பெரிய கட்சிகளோட கூட்டணி வச்சுட்டாரு, வேற லெவலில் போயிட்டாருன்னா நீங்கள் அவரை பார்த்து பொறாமப்படுறதுலையோ அல்லது வந்து அந்த இடத்த உடைக்கணும்னு நினைக்கிறதுலையோ ஒரு அரசியல் கணக்கீடு, ஒரு கால்குலேஷன் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே.
இங்கே எந்த கால்குலேஷனுமே இல்லையே தம்பி.
இல்ல, seeman அவர்கள் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை வைத்து தான் பட்டியல் சமூக வாக்குகளை பிரிக்க பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்கு. இன்னைக்கு கூட
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், சீமானுக்கு அந்த எண்ணம் இருக்கட்டும்.
ம்.
அவருக்கு ஒரு ஏர்போர்ட் மூர்த்தி கிடச்சிருக்கிறாரு, அவருக்கு வேற நபர்கள் கிடைப்பாங்க, அவரை நம்பி வராங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இருப்பு தேவைப்படுகிறது, அதனால் அவரை பயன்படுத்திக்கிறாங்க.
ஓகே.
அவர் இவங்களை பயன்படுத்திக்கிட்டோம். அவங்க பயன்படுத்துறதுனால உங்களுடைய ஓட்டு சிதறப்போது நீங்கள் நினைக்கிறீங்களா, பயப்படுறீங்களான்னு கேட்குறேன். விசிகாவுக்கு ஏன் அந்த பதற்றம்னு கேட்குறேன். ஏர்போர்ட்டு மூர்த்தியை தாக்குற அளவுக்கு நீங்கள் ஏன் கீழே இறங்கி போறீங்க? அவர் நான் அவரே அண்டர்ஸ்டிமேட் பண்ணலங்க.
ம்.
ஏர்போர்ட் வளரும் ஒரு நபராக இருக்கிறாரு, அவர் பல இடங்கள்ல வந்து பயணிச்சிருக்கிறாரு, இப்போதான் வளர்ந்துக்கிட்டு வராருன்னு ஓகே, அது அவருடைய கருத்துல நமக்கு பல முரண்பாடுகள் இருக்குது, அதெல்லாம் வேற.
ஓகே. ம். ம்.
ஆனால் அவர் அட்டாக் பண்ணியா நீங்கள் வளரணும்னு கேட்குறேன்.
ஓகே.
உங்களுக்கு 1000 வேலை இருக்குது சார். பிஜேபி வந்து நீங்கள் பண்ண வேண்டிய 1000 வேலை இருக்குது. அதெல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ரோட்டில் இறங்கி இவங்க கூட சண்டை போட்டு ஒருத்தரை தாக்குறது, தடியை வச்சு அடிக்கிறது, கெட்ட வார்த்தையில் பேசுறதுங்கிறதெல்லாம் வந்து விசிகா மீதான இமேஜை வந்து உடைக்கும்.
ஓகே. ஏன் அதை நம்ம அப்படி சொல்கிறோம்னா, நாம் தமிழருக்கு ஆதரவாக அவர் இருக்காருன்னு. தற்பொழுது கூட வந்து ஏர்போர்ட் மூர்த்திக்கு வழக்கறிஞர் ஆஜராயிருக்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை சங்கர் அவர்கள் தான் ஆஜராயிருக்காரு. அப்போது நாம் தமிழருக்கு சப்போர்ட்டிவாக அவங்க இருக்காங்க, ஏர்போர்ட் மூர்த்திக்கு சப்போர்ட்டிவாக நாம் தமிழர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் திருமாவளவனை அட்டாக் பண்ணுறாங்க. பொது மேடைகளில் கூட நாம் தமிழர் மேடையில் ஏர்போர்ட் மூர்த்தி திருமாவளவன் குறித்து அவதூறாக பேசுகிறப்போ seeman ரசித்து கேட்டுக்கிட்டு இருந்தார் அப்படின்றதுல இருக்கு.
ரெண்டு பேருமே இதை பண்ணுறாங்க.
ம்.
அவர் அண்ணன் திருமா அவர்களுடைய மேடையில் மிக ஆபாசமாக கொச்சையாக seeman அவர்களை பேசுகிறாங்க, அவர் ரசிக்கிறாரு.
ம்.
இவர் இவருடைய மேடையில் அவரை திட்டும்போது இவர் ரசிக்கிறாரு. என்னைய கேட்டிங்கன்னா ரெண்டு தலைவர்களுமே இதை ஸ்டாப் பண்ணணும்.
ஓகே.
நான் ஓப்பனாகவே இதை வந்து நான் வைக்கிறேன்.
ஓகே. ம்.
இரண்டு தலைவர்களுமே தமிழ்நாட்டுக்காக, தமிழர்களுடைய உரிமைக்காக பேசிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு அடிச்சுக்கிறீங்க?
ம்.
அவர் திமுக அலையன்ஸில் இது ஏன்னா ஒன்று சொல்லட்டுமா, ரொம்ப நாளாவே விசிகாவை அட்டாக் பண்ணாமல் இருக்கிற ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி.
ஆமா.
நீங்கள் பார்த்தனா தெரியும்.
ம்.
இப்போ கூட நீங்கள் சொல்கிறது யார, ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஒரு மேடை கொடுக்குறாருன்னு தான் சொல்றீங்களே தவிர, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற யாராவது இவ்வளவு ரொம்ப இறங்கி போய் விசிகா அட்டாக் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
ஆமா. இல்ல.
இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இப்போ என்னன்னா அவங்க வந்து நட்பு சக்தியாக தான் விசிகாவை பார்க்குறாங்க. விசிகாவும் எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சியை ஒரு பகை முரண் கொண்டு பார்ப்பதா தெரியல. நான் தலைவருடைய பார்வையிலேருந்து சொல்கிறேன், தலைவர் திருமாவோடைய பார்வையிலேருந்து சொல்கிறேன்.
ஓகே. ம்.
மற்றவங்க யாரும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்காதீங்க. அவர் பார்வையிலேருந்து பார்க்கும்போது ஒரு பகை முரணாக அவர் பார்க்குறதா எனக்கு தோணலை.
ம்.
அவர் ஒரு நட்பு முரணாக தான் பார்க்குறாரு. பெரியார் மீதான விமர்சனங்கள், தமிழ் தேசியம் குறித்த அவருடைய பார்வை, இதை அவர் வேற மாதிரி பார்க்குறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, இரண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
நீங்கள் இங்கே உதிரிகளை வளர்க்குறீங்க, அவர் அங்கே ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி அமைப்பாக இருக்கிறவங்கள வளர்க்குறாரு.
ஓகே.
அப்போது நீங்கள் பண்ணுறதுனால அவர் பண்ணுறாருங்கிற இது ரெண்டு பேருமே ஸ்டாப் பண்ணணுங்கிறதான் என் கோரிக்கை.
ம்.
அப்புறம் ஏர்போர்ட் மூர்த்தி பண்ணணும் நான் என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, எதுவாக இருந்தாலும் கண்ணியத்தோட அந்த விஷயத்தை அணுகுங்க, கண்ணியத்தோட பேசுங்க, நாகரிகமாக உரையாடலை துவங்குங்க.
ஓகே.
நீங்கள் எப்பயுமே போய் அநாகரிகமான உடல் மொழியில், சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிறது ஒரு உதாரணம், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, இவரை மாதிரிலாம் பேசக்கூடாது, இவரை மாதிரி நடந்துக்க கூடாதுங்கிறது ஒரு உதாரணம். நீங்கள் அவர் எக்ஸாம்பிளாக எடுத்துகிட்டு வாழ்க்கையிலலாம் வாழ முடியாது தம்பி, அவரை மாதிரிலாம் வரக்கூடாது.
ம்.
அப்போ நாகரிகமான உரையாடல்கள், தெளிவான சிந்தனை கொண்டு பேசுறது, நல்ல நாகரிகமான உடல் மொழியில் ஒரு விஷயத்தை அணுகிறதுங்கிறது தான் ஒரு முதிர்ச்சியான அரசியல் தலைவருக்கு அழகு.
ம்.
இப்போ நான் எல்லாருமே வந்து காந்தியாக இருக்கணும், கக்கனா இருக்கணும், நேருவாக இருக்கணும்னு சொல்லலை.
ஓகே.
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குதான், நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டிடி ஒரு மாதிரி பேசுவார், எடப்பாடி ஒரு மாதிரி பேசுவார், seeman அண்ணன் ஒரு மாதிரி பேசுவாங்க, திருமாண்ணன் ஒரு மாதிரி பேசுவாங்க, ஐயா வைகோ ஒரு மாதிரி பேசுவார். எல்லாரும் ஒரே மாதிரி பேச மாட்டாங்க. பட் அணுகுமுறை அப்ரோச்சுங்கிறது ஒரு லீடருக்கான அப்ரோச்சாக இருக்கணும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி அவரும் தன் தகவல் வச்சுக்கணும். ரொம்பலாம் அண்டர் the belt ஒருத்தர் விமர்சனம் பண்ணக்கூடாது.
ம்.
நேரடியாக கருத்துக்களை ஒரு விஷயத்த சொன்னார். எங்க 1200 கோடியோ நம்ம ஒதுக்கி இருக்கிறாங்கங்க, சில கோடிகள் சப்ஜெக்ட் டு கரெக்ஷன்.
ம். 7000 கோடி.
ஆமாம், அந்த கோடியில் பல கோடியை வந்து இவங்க திருப்பி அனுப்பிட்டாங்க, பட்டியலின மக்களுக்கு துரோகம் செய்கிற திமுகங்கிறார்.
ம்.
சூப்பர், அதை வந்து அமலப்படுத்தி பேசுங்க. அதுக்காக இன்னொரு கட்சி தலைவரை மட்டம் தட்டி ரொம்ப கீழ்த்தரமாக பேசுறதை ஸ்டாப் பண்ணிக்கணும் அவர்.
ம்.
ஆனால் அதுக்காக நீங்கள் அடிக்கிறத நியாயப்படுத்தக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறானது, பிழையானது. அதை விசிகா முதல்ல ஸ்டாப் பண்ணணும்.
ஓகே. ம்.
விசிகே கேடர்ஸ் யார் இந்த மாதிரி அட்டாக் பண்ண போனாங்களோ அவங்க நடவடிக்கை எடுக்கணும் முதல்ல விசிகா.
ஓகே. ம்.
இவர் அப்படி பேசுறதை குறைச்சிக்கணும். இதுதான் என்னுடைய, நீங்கள் வெளிலேருந்து பார்த்தீங்கன்னா என் கருத்தை தான் மக்கள் கருத்தாக இருக்கும்.
ஓகே.
நம்ம வந்து இதில் சார்போ இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் இல்லை, அடித்தா அதை எதிர்க்கணும் சார்.
ஓகே. ம்.
வன்முறை தவறானது, பிழையானது, தப்பாக பேச ஸ்டாப் பண்ணணும். இதுதான் எளிமையான கருத்து.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி.